அண்ணே கொட்டவாடி கேப்டன் வாழே.
Toss win by attack and raid.
Last one by Attukulam take and raid. Kaliamman kabaddi Kazhagam Kallampatti VKC Kidaripatti team ரெடியாப்பா அபி. இதற்கு அடுத்த ஆட்டமாக காளியம்மன் கபடி கழகம் கல்லம்பட்டி VKC Kidaripatti. அதனைத் தொடர்ந்து AMK Ilamanayamman Arittapatti. அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய வரங்காம்பட்டி ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப். நீங்க ரெடியா இருங்க.
First raid AKC Attukulam.
இதற்கு அடுத்த ஆட்டமாக காளியம்மன் கபடி கழகம் கல்லம்பட்டி
First raid Natham Pudukkottai.
VKC Kidaripatti ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து இளமநாயம்மன் அரிட்டாப்பட்டி ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உரங்காம்பட்டி நீங்களும் ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து திருப்பணம்புதூர் பலவன் பாய்ஸ் கல்லந்தரி நீங்களும் ரெடியா இருங்க.
இப்போ என்ன நேரம் இருக்கு.
அவன் வீட்டுக்கு போக போறான்டா, வீட்டுக்கு போயிட்டு வரேன். சூர்யா
ம், இதுவும் கரெக்டாக இருக்கு. எடு. இனிமே கலர் சூப்பர்.
Second raid Attukulam.
ஏய், கடைசியாக வாங்கண்டவங்க.
Second raid Natham Pudukkottai.
துறை லைட்டாக ஏறி வாடா, பின்னாடி ஏறி உட்காரு, பின்னாடி உட்காரு. வேற சிவமணி யார் தள்ளாது ஓந்தில் யாருக்கும் தள்ளி வாடா. மழை வந்திருக்காங்க. நம்ம நல்ல நேரம் ஒரு காளியம்மா நந்திரமா பார்த்துக்குருவாடா. நீ ஒரு நாளைக்கு மலையை காளியம்மா நந்திரமா.
நான் கல்லம்பட்டி
ஆட்டுக்குளம் மூன்றாவது ரைடு.
கவனம் முடிஞ்சுச்சு.
இது என்ன ஒரு வண்டி ஏறி இருக்கு. ஏறவே இல்லை.
எதுல இருந்து போட்டு சுவிட்ச் போட்டு இங்க சார்ஜ் ஏறலையாப்பா. எங்க போட்டு ஒரு வேண்டாம். ஐயோ, எடுக்கிறது கொட்டோடியா? கொட்டோடி கவுண்ட் எடுக்கணும்டா.
மூன்றாவது ரைடு நத்தம் புதுக்கோட்டை.
பஞ்சகாமி விளாடுறேன். அவன் கொட்டோடிக்காரன் அந்த பையன்.
நத்தம் புதுக்கோட்டை 3 வெற்றி புள்ளிகளும் ஆட்டுக்குளம் 1 வெற்றி புள்ளிகளும்.
ஆமா, யோசிச்சு அக்கா ஊரா? ஐஸ் வாங்க ரெண்டு வீடு பக்கத்து ஊர் தான். பொண்ணு ஊருக்கு
நாலாவது raid last raid, fourth raid last raid Attukulam.
மச்சான், அவங்க வராங்கடா கிளம்பி. சுதாரு சுதாரு, அவங்க என்ன கிளம்பி வந்துருக்காங்க சொல்லலையா?
போனஸ்.
AKC Attukulam 2 வெற்றி புள்ளிகளும் நத்தம் புதுக்கோட்டை 4 வெற்றி புள்ளிகளும். Fourth raid last raid Natham Pudukkottai.
மகேஷா
அண்ணே கல்லம்பட்டி வானே உள்ள வானே.
என்ன பேசுறியா?
கேப்டன் பி டீமா கூட்டு வாங்க. தற்போது ஆடிய ஆட்டத்தில் நத்தம் புதுக்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே
ஏகேசி ஆட்டுக்குளம் கேப்டன் வானே, அண்ணே கண்டிக்கு வானே.
அண்ணே கல்லாம்பட்டி விகேசி கிட்ட இப்படி வாங்க.